குடும்பத்தை ஒப்புக்கொடுக்கும் ஜெபம். நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம். யோசுவா 24:21. இரக்கத்தின் அரசராகிய இயேசுவே, இதுவரை எங்கள் குடும்பத்திற்காக செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுகின்றேன். இந்த அதிகாலை வேளையிலே எங்கள் குடும்பத்தை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றேன். இன்றைய நாளிலே உமது அன்பின் பிரசன்னத்தை எங்கள் மேல் பொழிந்தருளும். நாங்கள் உமக்கு எதிராக சிந்தனையாலும் செயலாலும் கடமைகளில் தவறியதாலும் செய்த குற்றங்களை மன்னித்து எங்களை ஆசீர்வதித்தருளும். கர்த்தாவே, இன்றைய நாளிலே என்னையும் என் வீட்டையும் வீட்டிலுள்ள அனைவரையும் ஏனைய உயிரினங்களையும் எல்லா பொருள் பண்டங்களையும் செய்யவிருக்கும் பயணங்களையும் தொழில் துறைகளையும் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லாவற்றையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். யாருக்கும் எந்த ஆபத்தோ நோய்களோ வாதைகளோ வராமலும் பாவங்கள் தீமைகள் அணுகாமலும் பொருட்களுக்கு நஷ்டங்கள் வராமலும் காத்துக்கொள்ளும். உமது அக்னி வேலியால் என் வீட்டையும் என் வீட்டின் எல்லைகளையும் சுற்றி வேலி அடைத்தருளும். உமது பரிசுத்த சேனைகள் இவ்விடத்தில் பாளையம் இறங்கி பாதுகாக்க வேண்டுமென்று மன்றாடுகின்றோம். இரக்கமுள்ள இயேசுவே, என் குடும்பம் உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாகவும் ஒவ்வொரு நாளும் உமது அன்பில் நிறைந்து பரிசுத்தத்தில் வளரும் குடும்பமாகவும் மாற்றியருளும். குடும்பத்தின் தேவைகளை இன்று சந்தித்தருளும். எல்லா தடைகளையும் ஆசீர்வாதமாக மாற்றியருளும். உமது அற்புதங்களையும் அதிசயங்களையும் எங்கள் கண்கள் காணச் செய்தருளும். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன், கலங்காதே, நான் உன் தேவன் என்ற வாக்குறுதிக்கேற்ப இன்று சகலவித பயங்களிலிருந்தும் என்னையும் என் வீட்டாரையும் விலக்கி காத்தருளும். சாத்தானின் சோதனைகளை வெற்றி கொள்ளவும் மன அமைதியுடன் வாழவும் துணை புரிந்தருளும். இக்குடும்பத்தின் தலைவராக நீரே இருந்து ஜெபத்திலும் இறை வார்த்தையிலும் வழிநடத்தியருளும். உமது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தால் இன்றைய நாளிலே என்னையும் என் குடும்பத்தினரையும் நிரப்பியருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ்.